பால்வளத்துறையில் கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்த கால்நடை வளர்ப்பாளர்களின் வருமானம் அதிகரிக்க இலக்கு நிர்ணயித்திருப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் சனாடரில் நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், அடுத்த ஐந்தாண்டுகளில் கால்நடை வளர்ப்பாளர்களின் வருமானம் இருபது சதவீதம் அளவிற்கு அதிகரிக்க அரசு முடிவு செய்திருப்பதாக கூறினார். இந்தியாவில் உள்ள அனைத்து பால் பண்ணைகளிலும் நவீன தொழில்நுட்ப வசதிகள் மேம்படுத்தப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். முன்னதாக காந்தி நகரில் நடைபெற்ற புவி உச்சிமாநாட்டை தொடங்கி வைத்த அவர், சஹகர் சாரதி முன்னெடுப்பின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ள பதிமூன்று புதிய சேவைகளையும் தொடங்கி வைத்தார். உச்சிமாநாட்டில் உரையாற்றிய அமித்ஷா, கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கத்தின் அடிப்படையிலேயே இந்த மாநாடு நடத்தப்படுகிறது என்றார். வந்தே மாதரம் மற்றும் தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான விவாதம் நாடாளுமன்றத்தில் வரும் திங்கட்கிழமை தொடங்கும் என மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வந்தே மாதரம் பாடல் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதாக கூறினார். எனவே இது தொடர்பான விவாதம் நடைபெறும் என்றும் பின்னர் தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான விவாதம் நடைபெறும் என்றும் அமைச்சர் கூறினார். இந்த விவாதத்தில் பங்கேற்று எதிர்க்கட்சிகள் தங்களது கருத்துக்களை முன்வைக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். அனைவருக்கும் நீதியும் சமத்துவமும் கிடைக்க தமது வாழ்க்கையையே அர்ப்பணித்தவர் சட்டமேதை அம்பேத்கர் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi எப்போதும் சட்டமேதை அம்பேத்கரை மதித்து அரசியலமைப்பு நூலை புனித நூலாக கருதுவதாக கூறினார். ஒவ்வொரு ஆண்டும் அம்பேத்கரின் நினைவு தினம் அனுசரிப்பதைப் போன்று இந்த ஆண்டும் அனுசரிக்கப்படுவதாக எல் முருகன் தெரிவித்தார். மதுரை திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் விவகாரம் குறித்து கருத்து கூறிய இணையமைச்சர், சிறுபான்மையின மக்களை திருப்திப்படுத்தும் நோக்கிலேயே திமுக அரசியல் செய்வதாகவும் விமர்சித்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் சுபாஷ் சந்திரபோஸ் உயிரோடு இருந்திருந்தால் நாடு பிரிவினையை சந்தித்திருக்காது என தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு மாமேதை என அஜித் தோவல் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், சுபாஷ் சந்திரபோஸ் நாட்டின் விடுதலைக்காக ஆற்றிய பங்களிப்பை நினைவு கூர்ந்தார். நாடு பிரிவினையை எதிர்கொண்ட போது சுபாஷ் சந்திரபோஸ் உயிரோடு இல்லை என வேதனை தெரிவித்த அஜித் தோவல், பிரிவினைக்கு எதிரான கருத்து கொண்டவராக சுபாஷ் சந்திரபோஸ் இருந்ததாகவும் கூறினார். இரண்டாவது நாளாக இன்றும் இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் ஆயிரக்கணக்கான பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். சென்னை விமான நிலையத்திலிருந்து இயக்கப்படும் நாற்பத்தி எட்டு விமானங்கள் இன்றும் ரத்து செய்யப்பட்டன. விமான நிறுவன ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக வழக்கம் போல அதிக எண்ணிக்கையிலான விமானங்களை இயக்க முடியாத சூழல் நிலவியது. இதேபோன்று நாட்டின் முக்கிய நகரங்களிலும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டனர். இதனிடையே மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகளிடம் வசூல் செய்யப்பட்ட விமான கட்டணங்களை உடனே திருப்பி வழங்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த கட்டணங்களை நாளை இரவு எட்டு மணிக்குள் வழங்க வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. விமான சேவை மீண்டும் தொடங்கப்பட்டால் பழைய கட்டணம் மட்டுமே வசூலிக்க வேண்டும் என்றும் புதிதாக அதிக கட்டணம் வசூலிக்க கூடாது என்றும் விமான போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது.
சட்டமேதை அம்பேத்கரின் எழுபதாவது நினைவு தினத்தை ஒட்டி தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மரியாதை செலுத்தியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள லோக்பவனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆளுநர் ஆர் என் ரவி அங்குள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கரின் உருவப்படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர் பங்கேற்றனர். மதுரையில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட மேலமடை சந்திப்பு புதிய பாலத்திற்கு வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெயர் சூட்டப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த புதிய பாலம் நாளை திறக்கப்படுவதாக அறிவித்துள்ளார். மதுரை தொண்டி சாலை அண்ணா பேருந்து நிலைய சந்திப்பில் தொடங்கி மேலமடை வழியாக செல்லும் இந்த பாலம் சிவகங்கை மாவட்டம் பூவந்தியில் முடிவடைகிறது. இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் குறையும். தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் நீளமுள்ள இந்த முக்கியமான மேம்பாலத்திற்கு வெள்ளையரை எதிர்த்து வீரப்போர் புரிந்த வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெயர் சூட்டப்படும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.